ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குப்பைமேனியும் பொன்னாங்கண்ணி கீரையும் வச்சு பொரியல் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பொன்னாங்கண்ணியும் குப்பைமேனியும் வச்சு பண்ணுறதுனால இது வந்து உடம்புக்கு நல்லது, இருமல் இந்த மாதிரி பட்டதுக்கு நல்ல சளி இறங்கி போகும். அப்புறம் பொன்னாங்கண்ணி வந்து மேனி அழகு தரும்.
வட்டிக்கிறேன்.
அப்புறம் கண் பார்வைக்கு நல்லது பொன்னாங்கண்ணி கீரை. இப்போ வந்து நம்ம ரெண்டு கீரையுமே பறித்து அதை சேவ் பண்ணுறோம். அம்மா எல்லாம் பறிக்கிறாங்க, பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் பறித்து எடுக்கிறாங்க. பறித்து எடுத்து இதை வந்து நம்ம இன்றைக்கி பொரியல் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம்.
இந்த பூச்சி எல்லாம் ஒழிஞ்சு
சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே. இப்போ வந்து அதை பறித்து அதை தண்ணியில் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம தண்ணியில் இப்படி கொஞ்சம் நேரம் ஊற வைக்கிறதுனால இதில் உள்ள டஸ்ட்டு அப்படி எதாவது இருந்துச்சுனாக்கி அது வந்து இந்த மண் அப்படிப்பட்ட இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து தாந்து போகும்.
ஒரு ஈச்சம்
அது தாந்து போன பிறகு அதை நல்லா அரிச்சு எடுத்து அதை வந்து பொடி சாட்டு சின்னதாக நம்ம வீட்டில் எல்லாம் கீரை நறுக்கோம்ல, அது போல் கீரை வெட்டுற போல் பொடி பொடியாக நறுக்கி எடுக்கிறோம். நறுக்கி எடுத்துட்டு அப்புறம் வந்து அதுக்கான மசாலா தேங்காய், சின்ன உள்ளி, ஜீரகம், அப்புறம் வந்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுக்கிறோம். இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு 2 அரி வெளுத்துள்ளியும் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து அதை வந்து தனியாக வைக்கிறோம்.
தண்ணி சதக்கு
வச்சுட்டு இதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணியும் கொஞ்சம் விட்டுக்கிடணும். விட்டு அதை பிளெண்ட் பண்ணி எடுக்கிறோம். எடுத்துகிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டில் வந்து நல்லா எரியிற அடுப்பில் கொஞ்சமாக சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கடுகும் போட்டு, கடுகு போட்டுன உடனே நம்ம வந்து அந்த வடிகட்டி வச்சுருக்கோம்ல கீரை, அந்த கீரையை வந்து போட்டாச்சு.
நல்ல தீயத்தண்டா. உப்பு போட்டாச்சு.
உப்பா எதில்?
அந்த
கீரையில்.
ஆ போடு.
கீரையை போட்டுட்டு லைட்டாக தண்ணி அதில் விட்டு விடுறோம்.
போதுமா? அந்த புடவை காட்டுமா?
அந்த வெந்து கிடக்கிற அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காகவும் வெந்து கிடைக்கிற லைட்டாக தண்ணி விட்டு அதை இனி கிளறி விடணும்.
தேவைக்கு போடு.
கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள்,
மோர் போடலாம் என்ன?
அப்புறம் தேவைக்கு ஏற்றப்ப கொஞ்சம் உப்பு
பத்தா இல்லையா?
உப்பும் போட்டு அதை வந்து நம்ம வந்து கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு
கரண்டி எடுக்காம வந்துட்டேனே.
போடுங்க.
அதை கொஞ்சமாக அந்த மசாலா இருக்குல்ல, அந்த மசாலா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன்ல, அந்த மசாலாவும் போட்டு எல்லாம் போட்டு அதை மிக்ஸ் பண்ணணும்.
கரண்டி எடுத்துக்கட்டா?
மிக்ஸ் பண்ணி எல்லாம் நல்லா இந்த கீரையிலெல்லாம் படுற போல் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
இது ரெண்டு பேரும் தண்ணி விடுவேன்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே கொஞ்ச நேரம் அதை அப்படியே வச்சாச்சுன்னா வெந்து கிடைக்கும். வெந்து கிடச்சாச்சுனாக்கி நம்மளுக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரை ரெடி.
பார்க்க இல்லையா? நீ இந்த பூச்சி எல்லாம் விழுந்து. பொடி ஈக்கல. தண்ணி சதைச்சு எடுக்கணும். நல்ல தீயத்தாண்டா. உப்பு போட்டாச்சு.
உப்பா? எதில்? கீரை போட்டு.
ஆ, சரி. போடணுமா? போடுவ பார்க்கணுமா?
தேவைக்கு ரெண்டு போடு.
மூணு ரெண்டு போடலாம் என்ன? பத்தா இல்லையா? கரண்டி எடுக்க மறந்துட்டேனே.
போடுங்க.
கரண்டி எடுத்துக்காட்டா? ரெண்டு பேரும் தண்ணி விடுங்க. ஆ. ம். போதும்.